மலைகளின் அரசனே பழனிமுருகன். அவர் அழகில் மயங்காத ஆன்மாவே இல்லை. ராஜ அலங்காரத்தில் ஜொலிக்கும் அவரை பார்க்க ஒரு கூட்டம். ஆனால் அதே முருகன்தான் ஒரு நாள் முழுவதும் ஆண்டிக்கோலத்தில் இடுப்பில் வெறும் ஒரு துண்டுடன் கோவணத்துடன் மட்டும் காட்சி தருகிறார். ஏன்? உலகத்துக்கே அதிபதியான ஒருவன் ஏன் இப்படி இருக்கணும்? அவர் அணிந்திருக்கும் அந்த ஒற்றை ஆடைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் மாபெரும் தத்துவம் என்ன? அதை தெரிஞ்சுக்காம நீங்க வெளியே போக முடியாது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்க வாழ்க்கையோட அர்த்தமே புரியும். பழனியில் முருகன் இந்த ஆண்டிக்கோலம் எடுத்ததற்கு ஒரு புராண கதை இருக்கு. ஞானப்பழம் கிடைக்காத கோபத்துல தன் உடைமைகளை, ஆபரணங்களை, ஏன் தன் ஆடையை கூட துறந்து இனி எதுவும் வேண்டாம்னு கோவணம் மட்டும் கட்டி கையில் ஒரு தண்டுடன் நின்ற கோலம்தான் இது. இது ஒரு சாதாரண துறவி கோலம் இல்லை நண்பர்களே, இது ஞானதண்டாயுதபாணி கோலம். நாம பிறக்கும் போதும் நிர்வாணம், இறக்கும் போதும் நிர்வாணம். இடையில் சேரும் அத்தனை செல்வங்களும் ஆபரணங்களும் ஆடைகளும் வெறும் மாயை. இந்த உடல் நமக்கு நிரந்தரமானது இல்லை. இதை உணர்த்தத்தான் அனைத்தையும் துறந்தவன் மட்டுமே மெய்யான ஞானத்தை அடைய முடியும் என்பதை முருகன் தன் ஆண்டி கோலத்தால் உணர்த்துகிறார். நீங்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு துணையாக வருவது ஆண்டி நிலைதான் என்பதை இது சொல்கிறது. முருகன் அணிந்திருக்கும் அந்த ஒற்றை துண்டு, அதாவது கோவணம், அவர் அனைத்தையும் துறந்துவிட்டதன் அடையாளம். எனக்கு இந்த உலகத்தில இருந்து வேற எதுவுமே தேவையில்லை. பசிக்கு கொஞ்சம் உணவு, மானம் காக்க ஒரு துண்டு ஆடை, இது போதும் என ஞானத்தை நோக்கி செல்லும் உச்சக்கட்ட பற்றின்மையை இந்த கோலம் உணர்த்துகிறது. எந்த ஆசையும் இல்லாத மனதிற்கு இறைவன் அத்தனை செல்வத்தையும் வாரி வழங்குவான். அதனால்தான் ஆண்டிக்கோலத்தை பார்த்த அடுத்த கணமே முருகனை ராஜலங்காரத்தில் காண்கிறோம். துறந்தவர்களுக்கு ராஜயோக வாழ்க்கை நிச்சயம். பழனி முருகனை ஆண்டிக்கோலத்தில் தரிசிச்சார் நாமும் ஏழையாகிடுவோமோன்னு சிலர் பயப்படுவாங்க. அது தவறு. நீங்க எப்போ உங்கள் ஆசைகளை குறைத்து மனதை சுத்தப்படுத்துகிறீர்களோ அப்போதான் உண்மையான ஞானமும் செல்வமும் உங்களை தேடி வரும்னுங்கிற மிகப்பெரிய உண்மையைத்தான் ஆண்டிக்கோலம் நமக்கு சொல்லுது. அதனால இனி நீங்க பழனிக்கு போனா முருகனின் ராஜலங்காரத்தை பார்க்க மட்டும் ஆசைப்படாதீங்க. அவரது ஆண்டிக்கோலத்தின் ஆழமான தத்துவத்தையும் உணர்ந்து வணங்குங்க. சரி நண்பர்களே, முருகனின் இந்த நவபாஷாண சிலை உருவானது எப்படி, அதை செதுக்கிய போகர் சித்தர் யார், அவரது மர்மமான ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ அடுத்து வரப்போற எங்க வீடியோவை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.